தமிழ் நெஞ்சங்களே இதயம் கனிந்த நல் வணக்கம் பத்து பேர் போர் செய்கிறத்துக்கு தயாராக இருக்கிறாங்க ஆனால் ஒரு தலைவன் இல்லைன்னா அவங்க ஜெயிக்க முடியுமா பாருங்க பத்தாயிரம் பேர் படையில் இருந்தால் கூட ஒரு தலைவனை பொறுத்து தான் வெற்றி தோல்வி இருக்குது நம்புவீங்களா நெப்போலியன் என்ன பண்ணுவாராம் தன்னுடைய படையை பார்த்து இங்கே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க எண்ணுங்க அப்படின்னு எண்ணிட்டு யாராவது ஒருத்தர் ஆயிரம் அப்படின்னு சொன்னால் என்னை சேர்த்தியான்னு கேப்பார் ஆமாங்க உங்களையும் சேர்த்து ம் நீங்க ஆயிரம்னு சொன்னா என்ன ஒன்றுன்னு சொல்லக்கூடாது ஆயிரம்னு சொல்லணும் வரோம் நீங்க ஆயிரம் பேரும் சமம் நான் ஒரு ஆள் ஆயிரம் பேருக்கு சமம் அப்படின்னு அது கர்வம் இல்லை ஒரு தலைவன் என்பவன் அந்த முழு படைக்கும் நிகரான ஒரு பெரிய தலைவன் சரியான ஒரு தலைவன் அமையலைன்னா வெற்றி பெற முடியுமா முடியாது ஒரு ராஜா சாக போற போது பிள்ளைய கூப்பிட்டு ரெண்டு நாணயத்தை கொடுத்தார் அந்த நாணயத்தில் பார்த்தா ரெண்டு பக்கமுமே பூ இருந்தது அதே மாதிரி இன்னொரு நாணயத்தில் ரெண்டு பக்கமுமே தலை இருந்தது இது என்னப்பா அப்படின்னா நம்ம படை வீரர்கள்லாம் ரொம்ப கெட்டிக்காரங்கடா ஆனால் சண்டை போடுறதுக்கு முன்னாடி சாமி உத்தரவு கேட்கலாம் அப்படின்பா நான் அதுக்காகவே ஒரு காய் வச்சுருக்கிறேன் தலை விழுந்தா சண்டை அப்படின்னா இந்த தலை இருக்கிற காயை எடுத்து சுண்டுவேன் ரெண்டு பக்கமுமே தலை விழும் அது மாதிரி பூ இருந்தா சண்டை இல்லை அப்படின்னு முடிவாச்சுன்னா நான் பூ இருக்கிற காயை எடுத்து சுண்டுவேன் அப்போ என்ன ஆகும் கண்டிப்பாக சண்டை இல்லாமல் போகும் எனக்கு என்ன வேணுமோ அதை நான் என் வீரர்களை செய்ய வைப்பேன்னாராம் அப்போ ஒரு தலைவன் புத்திசாலியா இருந்தால் ஒரு மிகப்பெரிய படையையே வேலை வாங்க முடியும் தலைமை தான் ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் ஒரு சின்ன கதை பாருங்களேன் நிலை மக்கள் சால உடைத்தேனினும் தானே தலை மக்கள் இல்வழி வணக்கம் குருவே வணக்கம் குருவே வணக்கம் குருவே வணக்கம் வணக்கம் எல்லாரும் பயிற்சிக்கு தயார் ஆயிட்டீங்களா தயார் குருவே ஜெர்ரி நீ இங்க தான் இருக்கியா ஆமாம் குருவே என்ன செய்யணும் சொல்லுங்க சொல்லுங்க குருவே நாம இன்னைக்கு ரொம்ப கடினமான பயிற்சி எல்லாம் செய்ய போறோம் இந்த பயிற்சி எல்லாம் செய்ய முதல்ல நாம மனசை எந்த சிந்தனையும் இல்லாம ஒரு நிலைப்படுத்தணும் ஒரு நிலைனா என்ன குருவே ஜெர்ரி உனக்கு தெரியலையா ஆமா குருவே

இதே மாதிரி தான் நீங்களும் செய்யணும் முதல்ல யார் செய்ய போறா நான் தயார் குருவே நல்லது புஜ்ஜி உன்னை பாராட்டுறேன் நீ கவனமா செய்யணும் சரிங்க குருவே ரொம்ப அழகாக செஞ்சீங்க சில பேர் பயிற்சியில் பதட்டமாக இருந்தீங்க இருந்தாலும் நல்லபடியாக முடிச்சிங்க என்னுடைய பாராட்டுகள் இப்போ நாம இந்த அடர்ந்த மரங்களுக்கு நடுவிலேய நுழைஞ்சி எங்கேயும் மாட்டிக்கொள்ளாம வெளியே வர்றது எப்படி செய்து காட்ட போறேன் மிகவும் கவனமா பாருங்க என்னச்சி இன்னும் குருவ காணமே

இப்போ உங்களை எல்லாம் ஐந்து ஐந்து பேரா தனித்தனி குழுவா பிரிக்க போறேன் புஜ்ஜி எல்லோரையும் தனித்தனி குழுவா நிற்கவை மிக்கி இங்க வா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நீங்க ஒரு குழு டிக்கி இங்க வா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நீங்க ஒரு குழு சரியா என்ன புஜ்ஜி தயாரா தயார் குருவே இப்ப நீங்க நான் சொல்றத நல்லா கவனிக்கணும் குழுக்களா இருக்கிற நீங்க இந்த மரக்கிளைகள்ல கூடு கட்டணும் எந்த சீக்கிரமாகவும் அழகாகவும் கூடு கட்டுதோ அந்த குழு தான் வெற்றி பெற்றதாக அர்த்தம் என்ன தயாரா தயார் குருவே ஒன்று இரண்டு மூன்று மாணவிகளா நான் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேளுங்க நீங்க ஆகாய விமானத்தை பார்த்திருப்பீங்க அதுபோல நாமெல்லாம் ஒன்னு சேர்ந்து அந்த கழுகை தாக்கினா அந்த கழுகு பயந்து ஓடிடும் நாம ஜெரிய காப்பாத்துக்கலாம் என்ன சரியா வாங்க சேர்ந்து தாக்குவோம் தயாரா விமானம் கீழே இறங்குற மாதிரி எல்லாரும் கழுகை தாக்குவோம் வாங்க

சந்தோஷமா ஜெரி புஜி இன்னும் ஒரே ஒரு முறை ஜெரி குரு வர நேரமாச்சு நம்ம அப்புறமா விளையாடலாம் சரியா என்ன புச்சி எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டியா ஆமா என்ன இன்னும் குருவை காணோ தெரியலையே எல்லாரும் மேலே வாங்க குரு வந்துட்டாரு எனக்கு முன்னாடியே எல்லாரும் தயாராயிட்ட மாதிரி தெரியுது என்ன வகுப்பு குருவே பின்னாலேயே பறந்து இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் ஏற்பட ஐயோ எவ்வளவு தானியம் நாம என்ன தானியத்தை எல்லாம் தின்னுட்டு அதுக்கப்புறமா போலாம் புச்சி வேணாண்டா அம்மு நமக்கு எதுவும் ஆகாது ஏன்னா நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க அப்ப குருவுக்கு சொல்லலாமா ஏ குரு அதுக்கு ஒத்துக்க மாட்டாரு அவர் எங்க போறாருன்னு எனக்கு தெரியும் நாம என்ன தானியத்தை எல்லாம் தின்னுட்டு அதுக்கு அப்புறமா போலாம் ஏ என் கூட வர்றவங்க எல்லாம் வரலாண்டா இவ்வளவுதான் இதை பத்தி எவ்வளவு நாள் ஆச்சு நல்ல வேட்டா நல்ல உணவை தவற விட பாத்தீங்களே உடனே புறப்படுங்க என்னாச்சுன்னு போய் பார்ப்போம் உடனே போயிட்டா அதுங்க பறக்க வாய்ப்பு இருக்கு

இதை விட பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கீங்க உங்களால முடியும் கொஞ்ச தூரம் தான் நல்லா மாட்டிட்டு இருக்கு வர மாட்டேங்குது மெதுவா அவசரம் வேணாம் மெதுவா என்ன மன்னிச்சிடுங்க குருவே பரவாயில்ல புஜ்ஜி நாமெல்லாம் திரும்ப வருவோன்னு நினைச்சே பார்க்கலடா வீட நம்மள புடிச்சிடுவானோன்னு பயந்துட்டேன் என்னாச்சு அது பெரிய கதை முதல்ல இந்த வளையத்தை அறுத்து விடு சரி நன்றி ஜெர்ரி ஓடுவே நன்றி ஜெர்ரி என்ன குருவே இது எனக்கு பே நன்றி சொல்றீங்க இங்க வலையில இருந்து ரொம்ப நன்றி ஜெரி புச்சி அம்மு நீங்க எல்லாரும் என்னதா உறுதியான வீரர்களா இருந்தாலும் உங்க எல்லாரையும் திறமையா வழிநடத்தி சென்ற உங்க குருவால தான் வெற்றி பெற முடிஞ்சது முடிந்ததா இன்னும் இருக்கா குரு வாங்க குரு வாங்க குரு வாங்க அடுத்த பயிற்சிக்கு தயாரா தயார் குருவே படைமாட்சி என்ற அதிகாரத்திலே நிலை மக்கள் சாலை உடைத்து எனினும் நிலை மக்கள்னா நிலை நின்று சண்டை செய்யக்கூடிய மக்கள் சாலை சாலைன்னா நிறைய நிறைய போர் வீரர்கள் ஒரு தலைவனுடைய கையில் இருந்தாலும் ஜெயிக்க முடியுமா முடியாது எப்போ முடியாது தானே தலை மக்கள் இல்வழியில் தானேனா உங்களுக்கு தெரியும் சேனை தலை மக்கள் இல்வழியில்னா தலைவன் சரியானபடி இல்லாத போது ஜெயிக்க முடியாது ஒரு வேடிக்கையான சம்பவம் சொல்லுவாங்க நெப்போலியன் மிகப்பெரிய தலைவன் சொல்லின இந்த நெப்போலியனை வீழ்த்திட்டா இந்த படையை பிடிச்சிடலான்னு முடிவு பண்ண எதிர்த்தரப்பு என்ன பண்ணாங்களா ஒரு நாற்பது ஐம்பது பூனையை கொண்டு வந்து போர்க்களத்துக்குள்ள விட்டுட்டாங்களாம் நீங்க நம்புனா நம்புங்க அவ்வளவு பெரிய உலக வீரன் நெப்போலியனுக்கு பூனைன்னா பயம் அவன் சின்ன வயசுல தூங்கும் போது பூனை முகத்துல அரைஞ்சிருச்சு அதனால பூனையை கண்டா அவனுக்கு பயம் இதை தெரிந்து வைத்துக் கொண்டு எதிரி தலைவன் என்ன பண்ணிட்டா பூனையை கொண்டு வந்து போர்க்கடத்தில் விட்டான் சரியில்லை என்றால் அந்த மிகப்பெரிய படை ஆபத்துக்கு உள்ளாகும் நிலை மக்கள் சால உடைத்து எனினும் தானே தலைமக்கள் இல்வழி தலைவன் சரியில்லை என்றால் ஒரு தானையால் ஜெயிக்க முடியாது மக்கள் சால உடைத்தேனினும் தானே தலை மக்கள் இல்வழி